பாருங்க, சுற்றி வேற வந்து சவுக்கு மரமாக தான் இருக்குது. போட்டோட தயாராக இருக்கிறார் வந்து. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வந்து எந்த இடம்?
காரணம்
காரைநகரா? அப்போ எத்தனை மணி தொடங்கும் இந்த சேவை வந்து தொடங்கும் போட்?
காலம்பரை 7 மணியிலிருந்து பின்னேரம் 5:30 மணி 6 மணி ஆகும்.
5:30 6 மணி வரைக்கும் நடக்கும். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, இனித்தான் வந்து மக்கள் கூட்டமாக இருக்கும். எத்தனை மணி பிற மக்கள் வர தொடங்குவாங்க?
10 மணிக்கு பிறகு தான் வருவாங்க.
வருவாங்க என்ன? வருவாங்க என்ன? அப்போதானே வந்து குளிக்கலாம் கடல்ல. இப்ப என்னமா உங்களோட தொழில்கள் போகுது ஐயா?
எங்கடி என்ன, நாங்கள் ஒரு நடுவில் குளிக்கிற இடம் ஒன்று இருக்கு, 5 கிலோமீட்டர் நடுவே போய்.
ஓ.
ஆட்டோ இல்லையா?
அதில் இவ்வளோ தண்ணி, முழங்கால் அளவு தண்ணி இருக்கும்.
ஆ ஆ.
ஆ.
சின்ன பிள்ளைகள் நின்று குளிக்கலாம், பெரிய ஆக்கள் இவ்வளோ தண்ணியில் நின்று குளிக்கலாம்.
ஆ.
கொண்ட மணலில் இறக்கி விடுவோம்.
ஆ.
இறக்கி விட்டா நீங்கள் 1 hour நின்று குளிக்கலாம்.
குளிக்கலாம், 1 hour ரெண்டு குளிக்கலாம்.
எவ்வளோ போட்டு காசு அது?
அது 8 பேர் போகலாம்.
ஆ.
மேக்ஸிமம் 8 பேர் தான் ஏற்றலாம்.
ஏற்றலாம்.
அலோட் வந்து 8 பேர்.
ஆ.
8 பேர் ஏற்றி கொண்டு போவோம். அது 1 hour அங்கே நிற்போம். அதுக்கு 6000 ரூபா காசு.
ஆ. காசு 6000 ரூபா.
6000 ரூபா பே பண்ணுவோம். எதிர்பார்க்காம.
இப்போ நிறைய வந்து ஆட்கள் சுற்றுலா பயணிகளை வந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்காக வந்து நிறைய போட்டு இந்த இருக்கையோட கதிரையெல்லாம் போட்டு பிளாஸ்டிக் இருக்கையோட எல்லாம் வந்து எல்லாம் ரெடியாக நிற்கிது. இங்கே வந்து சின்ன ஆட்கள் எல்லாம் வந்து சின்ன பிள்ளை வந்து எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கிற கடையில் பார்க்க வேறு ஆசையாக இருக்குது. மறக்காமல் யாழ்ப்பாணம் வந்தால் கஜுனா பீச்சுக்கு வாங்கோ, குளிங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. இந்த நிறைய இடங்கள் எல்லாம் இருக்குது. எல்லாம் என்ஜாய் பண்ணலாம், சாப்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். சாந்தவிய உறவுகளே, இன்றைக்கு வந்து காரைநகர் கஜுனா பீச்சுக்கு தான் வந்து நாங்கள். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காரைநகருக்கு வந்திருக்கிறோம். முதல் பதிவையும் பார்த்துருப்பீங்க. இப்போ இது ரெண்டாவது பார்த்து கஜுனா பீச்சுக்கு தான் வந்து நாங்கள். பாருங்கள் சார், எவ்வளோ இயற்கை அழகாக இருக்குது இந்த இடமெல்லாம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் வந்திருந்தால், என்னுடைய வீடியோ பார்த்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க உறவுகளை.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க கஜுனா கடற்கரை இதில் நீங்கள் இடப்பக்கமாக வந்து, சாரி, வல பக்கமாக திரும்ப
2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர் நீங்கள் வந்து கஜுனா பீச்சுக்கு போகணும். ஐயா
போவே இல்லை.
போயிடலாம், பக்கம் போயிடலாம்.
கீழே பீச்சு தான். போகலாம் போல என்ன
போயிடலாம்.
போன பையன் ரெண்டு கிலோமீட்டர்.
மறியல் ஒன்று இருக்குது. இதில் இது வந்து கஜுனா பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த பாதையால் வந்து பாருங்க, சுற்றி வேற வந்து சவுக்கு மரமாக தான் இருக்குது.
கரெக்டாக காணு.
நாங்கள் 8 மணிக்கு வந்து நிற்கிறோம். அது எவ்வளோ அழகாக இருக்குது எல்லாம் பார்க்க வந்து. காரைநகர் சுற்றுலாவில் வந்து இன்றைக்கு ரெண்டாவதாக கஜுனா பீச்சை பார்த்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு பேரும் தான் வந்து நாங்கள் கேஎஸ் பிளஸ் Nishanthan View. மறக்காம ரெண்டு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, போட்டெல்லாம் நிற்கிது. நிற்கிறதுக்காக இடம் பார்க்குறோம். வந்து தான் போட்டெல்லாம் இருக்கு. இப்போ ஆட்கள் இன்னும் வரே இல்லை. இந்த அத்தான் இந்த இடம் வந்து மக்கள் கூட்டமாக இருக்கும்.
போட்டோட தயாராக இருக்கிறார் வந்து. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வந்து எந்த இடம்?
காரணம்
கார்னரா? அப்போ எத்தனை மணி தொடங்கும் இந்த சேவை வந்து தொடங்கும் போட்?
காலம்பரை 7 மணியிலிருந்து பின்னேரம் 5:30 மணி 6 மணி ஆகும்.
5:30 6 மணி வரைக்கும் நடக்கும். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, இனித்தான் வந்து மக்கள் கூட்டமாக இருக்கும். எத்தனை மணி அப்புறம் மக்கள் வர தொடங்குவாங்க?
10 மணிக்கு பிறகு தான் வருவாங்க.
வருவாங்க என்ன? அப்போ தானே வந்து குளிக்கலாம் கடலில். என்னம்மா எங்களோட தொழில்கள் போகுது ஐயா?
எங்கட என்ன, நாங்கள் ஒரு நடுவில் குளிக்கிற இடம் ஒன்று இருக்கு, 5 கிலோமீட்டர் நடுவே போய்.
ஓ.
ஆட்டோ இல்லையா?
அதில் இவ்வளோ தண்ணி, முழங்கால் அளவு தண்ணி இருக்கும்.
ஆ ஆ.
ஆ.
சின்ன பிள்ளைகள் நின்று குளிக்கலாம், பெரிய ஆக்கள் இவ்வளோ தண்ணியில் நின்று குளிக்கலாம்.
ஆ.
கொண்ட மணலில் இறக்கி விடுவோம்.
ஆ.
இறக்கி விட்டா நீங்கள் 1 hour நின்று குளிக்கலாம்.
குளிக்கலாம், 1 hour ரெண்டு குளிக்கலாம்.
எவ்வளோ போட்டு காசு அது?
அது 8 பேர் போகலாம்.
ஆ.
மேக்ஸிமம் 8 பேர் தான் ஏற்றலாம்.
ஏற்றலாம்.
அலோட் வந்து 8 பேர்.
ஆ.
8 பேர் ஏற்றி கொண்டு போவோம். அது 1 hour அங்கே நிற்போம். அதுக்கு 6000 ரூபா காசு.
ஆ. காசு 6000 ரூபா.
6000 ரூபா பே பண்ணுவோம்.
பே பண்ணணும்.
மற்றது வந்து ஒரு 3 கிலோமீட்டர் ரவுண்ட் போய், 3-3.5 கிலோமீட்டர் ரவுண்ட் போய்
சுற்றி காட்டுங்க.
சுற்றி ஆ.
ஃபோட்டோக்கள் பிடிச்சி வரலாம். அது 3000 ரூபா.
3000 ரூபா.
அதுவும் 8 பேர் தான்.
8 பேர் போகலாம், 3000 ரூபா என்ன?
3000. மற்ற இந்த லைட் ஹவுஸ் பார்க்க போகலாம்.
ஆமாம்.
காரணம் லைட் அது வந்து ஒரு 30-35 நிமிஷம் பிடிக்கும் போய் வர.
லைட் ஹவுஸ் லைட். ஆமாம்.
ஆ ஆ.
அதை கல்லு கடல் கிட்ட விட்டு இறக்க மாட்டோம், கிட்ட விட்டு போட்டோக்கள் எடுத்து பார்த்து கொண்டு வரலாம்.
பார்த்து கொண்டு வரலாம்.
அதுக்கு 7000 ரூபா.
7000 ரூபா என்ன?
இவ்வளவு இதுக்கு தான் இங்கே.
எவ்வளோ இவ்வளோ இது
மற்ற எங்களுக்கு வேறு வேறு கடல் கோட்டையில் போகிறதுக்கு அலோட் இன்னும் வரையில.
வேற இல்லையா?
இது பீச் வந்து பிரதேச தான் பொறுப்பேற்று நடத்துது.
ஆ. நடத்துதா?
இப்போ பிரதேசவே அதுக்கு அலோட் எடுத்து தாரோன்னு சொல்லியிருக்கு. அது இன்னும் எடுத்து தெரியல.
வேற கடற்கோட்டைக்கு வந்து எந்த இதாலையும் நாங்கள் இன்னும் போயிடலாம். அதோ போகலாம், போய் பார்க்கலாம்.
இல்லை, ரோட்டால போகலாம்.
போகலாமா?
போய் நேவி ஹோட்டலுக்கு போவோம், ரெஸ்டாரண்ட்டுக்கு.
ஆ
அது ரெஸ்டாரண்ட் இருக்கு.
அங்கே போவோம். அதில் ரெஸ்டாரண்ட் கேட்டில் இப்படி கடற்கோட்டை பார்க்க போகிறோம்னா அவங்க 3300 ரூபா வேண்டுறாங்க போட்டுக்கு.
போட் இருக்கா?
கூட்டிக் கொண்டா கடற்கோட்டை காட்டி வந்து விடுவாங்க.
விடுவாங்களா? ஆ. ஆ, மற்றது வந்து உங்களை இங்கே இருந்து போகிறதுக்கே நம்ம அனுமதி இல்லை என்ன?
இங்கேருந்து போகிறதுக்கு அனுமதி இல்லை. நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் கொண்ட விடலாம்.
ஓ.
அவங்க யாரும் கேட்டால் அந்த ரெஸ்டாரண்ட்லேயே ஏற்றி கொண்ட விடுவோம்.
ஆ.
கோட்டைக்கு போகிறதுக்கான அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை.
அவங்க தங்கட போட்டில் தான் கோட்டையை கூட்டி கொண்டு போவாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டில்.
கூட்டிகிட்டு போவாங்க என்ன?
இப்போ இனி வந்து கஜுனா வச்சுக்க இனிதான் வந்து மக்கள் என்ன 10 மணி பிறகு தான் வருவாங்க என்ன?
இனி 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் வெளிநாட்டு லீவு, அதுக்கு நிறைய சனம் வரும்.
வெளிநாட்டு நிறைய சேனம் வரும் என்ன 7ஆம் 8ஆம் மாதத்துக்கு பிறகு சிங்களா இப்போ கொஞ்சம் சிங்களாக்கள் கொஞ்சம் குறைவு என்ன
முஸ்லீமாக்கள் சிங்களாக்கள் இல்லை. இப்போ நேற்று கொஞ்சம் வந்தாங்க.
வந்தோம். இனி இன்றைய இனி 9 10 மணி வருவாங்களோ
3 நாள் லீவ் வேண்டா தம்பி வருவாங்க. இன்றைக்கு சனி ஞாயிறு திங்கள் எல்லாம் லீவு.
லீவு
லீவுண்டா ஓ
இனி இன்றைய வருவாங்க நினைக்கிறேன்.
இன்றைக்கு.
முஸ்லீமாக்கள் சிங்களாக்கள் எல்லாரும் வருவாங்க, வெளிநாட்டாக்கள் எல்லாரும் வருவாங்க.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் எத்தனை போட்டு இதில் வச்சு ஓடுறீங்களா? இப்போ நீங்கள் மட்டும்தானே வேறு வேறு போட்டு இருக்கா இதில்?
இல்லை, இது எங்கட முதலாளிக்கு 3 போட் இருக்குது. இந்த போட் உண்டு, அதில் இருக்கிற போட் உண்டு, மற்ற அங்கே அந்த மேலே ஒரு போட் ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அது ஆக்கள் கூட வந்தால் தான் ராக்கி ஓடுவோம், மற்றது டேர்ன் படி ஓடுறது.
ஓகே ஓடுறதா? ஆ டென் இருக்கு. மாறி மாறி தான் ஒரு ஆள் ஓடிடா அது நடுவே.
ஒரு ஆள் ஓடையில மாறி மாறி டேர்ன் படி ஓடிக்கொண்டிருப்போம்.
ஆ சரி சரி.
சரி சரி அண்ணா, நன்றியா எங்களோட இது.
8.
இப்போ நிறைய வந்து ஆட்கள் சுற்றுலா பயணிகளை வந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்காக வந்து நிறைய போட்டு இந்த இருக்கையோட கதிரையெல்லாம் போட்டு பிளாஸ்டிக் இருக்கையோட எல்லாம் வந்து எல்லாம் ரெடியாக நிற்கிது. பாருங்க, எல்லாம் ரெடியாக நிற்கிது. இப்போ இயற்கையாக வந்து சவுக்கு மரம் எவ்வளோ இயற்கையாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க வந்து. நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு முதல் எல்லாம் இங்கே நாட்டிலிருந்து உங்களோட யுத்தம் காரணமாக எல்லாம் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீர்கள். இப்போ இந்த காவியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு இந்த இடம் இப்படி மாறிட்டுதான ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரும் மனசில் வந்து. இந்த காணொலி வந்து மறக்காம பாருங்க வந்து முழுமையாக காரணம் ஃபுல்லாக இந்த காணொலியில் இடம் பெறும்.
ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அங்கால கடலுக்கு அங்கால இருக்கிற இடங்கள் வந்து எல்லாமே சவுக்கு மரம். இது இருக்கா ஊஞ்சாரம் அடுத்து வரியல. இந்த இது வந்து ஊஞ்சால் கட்டி இருக்கு. பெரியவர்கள் சின்ன ஆட்கள் எல்லாம் வந்து ஊஞ்சால் ஆடலாம். நான் ஆட போ வடிவாவா?
ம்.
சின்ன எடுக்கட்டுமா வீடியோ? தம்பி ஹாய், என்ன செய்றீங்க?
இங்க மூட்டை காட்டி பயப்பட போறான்.
தம்பி என்ன செய்றீங்க? குளிக்கிறீங்களா?
ஓ குளிங்க.
குளிக்கிறீங்களா?
அது ஓடி வரான். குளிங்க குளிங்க
குளிங்க குளிங்க, தண்ணி அடிங்க.
ம் சும்மா அந்த
பார்த்து அந்த நிறைய வந்து சிங்கள மக்கள் வந்து எல்லாம் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமான எல்லாம்
குளிங்க குளிங்க குளிங்க.
இங்க வந்து சின்ன ஆட்கள் எல்லாம் வந்து சின்ன பிள்ளை வந்து எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கிற கடையில் பார்க்கவே ஆசையாக இருக்குது.
அந்த தண்ணி சவால்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஐஸ்கிரீம் வேன், மற்றது பல கடை, மற்ற ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் வந்து நிறைய கடைகள் இருக்குது.
இந்த ஐஸ்கிரீம் நிற்கிது. மற்றது ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்குது, இங்கே இருக்குது. மற்ற வந்து அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் இருந்து சாப்பிடக்கூடிய இடம் இருக்குது. இந்த தண்ணி அங்கே விளையாடக்கூடிய இடங்கள், சின்ன விளையாடக்கூடிய டயர் எல்லாம் கட்டி இருக்கு. இப்படியே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இங்கே குளிச்சுட்டு வந்து என்ஜாய் பண்ணுற இடங்கள் எல்லாம் நிறைய இருக்குது கஜுனா பீச்சுக்கு. மறக்காமல் யாழ்ப்பாணம் வந்தால் கஜுனா பீச்சுக்கு வாங்கோ, குளியுங்க, சந்தோஷமாக இருங்க உறவுகளே. Nishanthan View உறவுகளை வந்து மறக்காமல் யாழ்ப்பாணம் வந்தால் கஜுனா பீச்சுக்கு வாங்கோ, குளியுங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. இந்த நிறைய இடங்கள் எல்லாம் இருக்குது, எல்லாம் என்ஜாய் பண்ணலாம், சாப்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன் உறவுகளே. வணக்கம்.
Audio Jungle.